குறிப்பாக இந்த மெடிக்கல் ஃபிட்னஸில் திருச்சியில் மிகப்பெரிய மாபியாக்களை ஈடுபடுறாங்க. அதை மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை அதிகாரிகளும் தெரிவிக்கிறார்கள். அதனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் என்கிற பெயர்லையும் இந்த போலி ஏஜென்சிகளையும் மிக மிக கடுமையான நடவடிக்கை, அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். ரெண்டாவது, அங்கே இறந்து போனாங்கன்னா அந்த உடலை எடுத்து வரதில் இருக்கிற பிரச்சனை, இங்கே விமான நிலையத்தில் கிளியரன்ஸுக்கான பிரச்சனை, லஞ்ச லாவணிலாம் இருக்குது. இதையும் எல்லாம் நம்முடைய வெளிநாடு வாழ் நலவாரிய அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கான மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இதிலே கவனித்து கொண்டு இதற்கான சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இங்கே இந்த இயேசு சபையின் சார்பாக இங்கு வைக்கப்பட்டிருக்கிற 5 கோரிக்கைகளையும் நான் வழிமொழிகிறேன். கண்டிப்பாக இந்த 5 கோரிக்கைகளையும் எதிர்வரும் சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் சம்பந்தப்பட்ட வெளிநாடு வாழ்த்துறை அமைச்சருடைய கவனத்திற்கும் நான் எடுத்துச் செல்ல இருக்கிறேன் என்பதை நல்ல செய்தியாக இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கோமியம் குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அது எப்படி சார் பாக்குறீங்க?
யாரு?
ஐஐடி இயக்குனர் காமகோடி பாத்தீங்கன்னா கோமியம் குடிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, அவர் சார்ந்திருக்கிற RSS இயக்கம் அல்லது அவர் ஆதரிக்கின்ற ஆளுமைகள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் கோமியத்தையும் மாட்டு சாணயங்களையும் சாப்பிட்டு தான் தற்போது உயிர் வாழ்கிறார்கள். அதற்கு ஒரு முன்னோடியாக தமிழர்களையும் அப்படி குடித்து நீங்கள் உயிர் வாழுங்கள் என்று சொல்ல வருகிறார். இது ஒரு கல்வியாளருக்கு அழகல்ல. அதுவும் இந்தியாவிலேயே புகழ்பெற்ற IITயினுடைய உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இப்படி அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை சொல்வதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன்.
சார், இப்போ அரிட்டாப்பட்டியில வந்து
அதனால தான் இந்திரா காந்தியை விட்டு கொடுத்தாங்கன்னு செல்வ பெருந்தகை கூறியிருக்காரு.
என்ன பெரிய ராஜதந்திரம்? அந்த இந்திரா காந்தியினுடைய ராஜதந்திரம் என்ன ராஜதந்திரம் சொல்ல சொல்லுங்க. இப்போ செல்வ பெருந்தகை அது என்ன ராஜதந்திரம்? அந்த ராஜதந்திரத்தோட விட்டு கொடுத்தால என்ன தமிழ்நாட்டு மீனவர்கள் கடலில் காற்று வீசும்போது கடலில் போய் என்ன அணைக்கட்டியாக தடுக்க முடியும்? போகிறவனை இட்டு போய் வச்சு அடிக்கிறான், ராடால உதைக்கிறான். இது வரைக்கும் 400 மீனவர்களுக்கு மேலே சுட்டு கொன்று இருக்கிறான். 800 மீனவர்கள் இது வரைக்கும் செத்துருக்காங்க கடலில் மூழ்கி படகை விட்டு மோதி. இன்னமும் கொண்டு போய் இன்றைக்கி 36 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறான். நூற்றுக்கணக்கான படகுகளை அவங்க ஏலம் விடுறான். என்ன உங்கள் ராஜதந்திரம் என்ன செஞ்சுது? மாண்புமிகு செல்வ பெருந்தகை அருமை நண்பர், என்னுடைய சக சட்டப்பேரவை உறுப்பினர் தான் சொல்வாரா? அன்னை இந்திராவினுடைய ராஜதந்திரம் எமது ஈழ மக்களையோ அல்லது என்னுடைய தமிழ்நாட்டு மீனவர்களையோ என்ன ராஜதந்திரத்தோடு காப்பாற்றியது என்பதை செல்வ பெருந்தகை அவர் கொஞ்சம் விரிவான ஒரு அறிக்கையின் ஊடாக சொன்னார் என்று சொன்னால் அதை குறித்து நாம் வரவேற்கலாமா அல்லது நம்முடைய விமர்சனத்தை முன்வைக்கலாமா என்பதை குறித்து நான் கருத்து சொல்வேன்.
சார், திமுக கூட்டணியில் இருக்குமா, கூட்டணி மாறதுக்கு வாய்ப்பு?
இன்று வரையிலும் திமுக கூட்டணியில தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறது. நான் என் உரிமைக்காக குரல் கொடுப்பது என்பது வேறு. கூட்டணியை குறித்து எந்த ஒரு முடிவையும் நான் இப்போது அறிவிக்கல. பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ சட்டமன்றத்தில் இருக்கிறேன். அதே மாதிரி தளபதி அவர்கள் ஆட்சியிலும் நான் தனியாக அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சட்டமன்றத்தில் என்னுடைய குரலை உயர்த்தி கேட்கிறேன். உங்களை போன்று மீடியா ஊடகங்களிலே அது ஒரு விவாத பொருளாக மாற்றுகிறேன். இதான தவிர என் மக்களுக்கு நல்லது நடக்கணும், என்னுடைய தொகுதிக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் குரலை உயர்த்தி நான் பேசுகிறேன். அதற்கும் கூட்டணிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது பாசிச பாரதிய ஜனதா அரசின் அடாவடி திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும். இன்னைக்கு பாருங்க, புதிய கல்விக் கொள்கை என்கிற குலக்கல்வி திட்டத்தை நடைமுறை தமிழ்நாடு அரசு படுத்த மாட்டேன் என்று அறிவித்ததற்காக ஒரே ஒரு பைசா கூட தரமாட்டேன் என்று இந்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அறிவித்திருப்பது நியாயமா? ஒரு ரூபாய்க்கு 29 பைசாவை எங்களுக்கு பிச்சை போட்டு மீதி நீங்க இன்னைக்கு 90% காசை நீங்க வீட்டுக்கு எடுத்து போறீங்க, ஒன்றிய அரசு எடுத்து போறீங்களே, இது நியாயமா? ஆக இதற்காக எங்கள் குரல் ஒலிக்கும். இன்னைக்கு மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற, கூறு போடுகின்ற பாசிச பாரதிய ஜனதா என்கிற அந்த கூட்டணி இங்க இன்னைக்கு பாருங்க, எடப்பாடி எப்படியாச்சும் கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்காக அவர் சொந்தம் பந்தம் நண்பர் டிரைவரு வேலைக்காரன் ஒரு வீடு விடாம நீங்க இன்னைக்கு இடி அனுப்புறீங்க, இன்கம் டாக்ஸ் அனுப்புறீங்க. நீங்க இதெல்லாம் எந்த விதத்து நியாயம்? சிபிஐ விசாரணைக்கு நீங்க வந்து கொடநாடு வழக்கு சிபிஐ விசாரணைக்கு எடுத்துருன்னு சொல்லி மிரட்டுறீங்க. இதான் ஒரு பாரத இந்தியா வாழ்ற கட்சியினுடைய லட்சணமா? இன்னைக்கு இத்தனை புயல் வந்துச்சு, இங்க தமிழ்நாடு அரசு கேட்ட 6000 கோடி ரூபாயில வெறும் இன்னும் எவ்வளவு கொடுத்துறீங்க? வெறும் 900 கோடி கொடுத்துறீங்க. இந்த பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? அதான் முதலமைச்சர் இன்னைக்கு வந்து கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் பாதிக்கப்பட்டவருக்கு குடும்ப அட்டைக்கு 2000 ரூபாய் கொடுப்பேன்னு அறிவிச்சாரு. ஆனால் முழுசா அன்னைக்கு கொடுக்க முடியல. என்னன்னு கேட்டால் அங்கேருந்து நிதி வரல. அதனால எங்கெங்க பாதிக்கப்பட்டதோ பிட்டு பிட்டா கொடுத்தாரு. அப்புறம் நான் மக்களை திரட்டி போராடி இன்னைக்கு என் தொகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எல்லா எம்எல்ஏக்களும் இன்னமும் வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அரசாங்கம் கஜாவில் மணி இல்லை. அவர் சொன்ன மாதிரி நிதி மேலாண்மை இங்கே 9 லட்சம் கோடி கடன். அதிகாரப்பூர்வமாக போன கூட்டத்தொடரோட 8,32,000 கோடி தமிழ்நாடு அரசு கடன் இருக்குது. ஆக இந்த அரசு வெள்ள வரதா வந்தாலும் கிடையாது, தானே வந்தாலும் கிடையாது, நீங்கள் ஒக்கி புயல் வந்தாலும் கிடையாது, பெஞ்சு புயல் வந்தாலும் கிடையாது, மழை வந்தாலும் கிடையாது, வெய்ய அடித்தாலும் கிடையாது. அப்படின்னா இங்கே நம்முடைய மக்களுடைய வரிப்பணத்தை மட்டும் தன் கஜானாவுக்கு திருப்பிக் கொள்கின்ற நரேந்திர மோடி, அமித்ஷா கும்பல்களும் நிர்மலா சீதாராமன்களும் தமிழ்நாட்டு மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் கொடுத்த பணம் என்ன? எத்தனாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் இன்றைக்கி ரயில்வே மேம்பாட்டு திட்டத்துக்கு கொடுத்துருக்கீங்க, மெட்ரோ ரயிலுக்கு என்ன கொடுத்துருக்கிறீங்க, கல்விக்கு என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றிய அரசுடைய திட்டங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த 14 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆள்ற நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மூணாவது முறை வந்துட்டார். எத்தனாயிரம் கோடி இது வரைக்கும் ஒதுக்கிறீங்க? மாநில அரசு கேட்ட தொகை எவ்வளவு தந்திருக்கிறீங்க? ஆக இதையெல்லாம் தராத ஒரு மோசமான ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு ஒரு அணியை கட்டமைப்பதற்கு முயற்சிக்கிறார். அந்த அணி வரக்கூடாது, அந்த அணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களுக்கான ஒரு உரிமை போராட்டத்தை தான் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் நான் நடத்தி கொண்டிருக்கிறேனே தவிர கூட்டணிக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. அதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அப்படி ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக பொதுக்குழு கூட்டி என் ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கிற என் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தை சேர்ந்த என் பத்திரிகை உறவுகளுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
மாற்றம் இருக்குமா?
நான் மார்க் போடுறதுக்கு ஐயா இல்லை.
ஐயா ஐயா பாடின்னு சொல்லல.
ஜல்லிக்கட்டுல வந்து ஜாதி ரீதியான பாகுபாடு இருக்கிறதா சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தலைவா, நான் பாமக தாண்டி வளர்ந்துட்டு தலைவா. நன்றி, வணக்கம்
சார். ஜல்லிக்கட்டுல சார் ஒரே கொஸ்டின் சார். சார்.
தலைவா. நீ தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுற ஒரு பொது தலைவராக வளர்த்துட்டீங்க நீங்க எல்லாம் சேர்ந்து உங்க ஆதரவோட. அப்புறம் எதுக்கு என்ன பழைய இடத்துக்கே கொண்டு போய் நிறுத்துறீங்க? நன்றி.